நாத்தாங்காலம் வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிட்டா இன்னும் நாத்து புடுங்க எவ்வளவு நேரம் ஆகும்? வண்டிக்காரன் எப்பவுமே தொலி அடிச்சு போட்டு போயிட்டா இன்னும் நாத்து ஒண்ணு புடுங்க ஆரம்பிக்கலையே. அப்ப இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் நாத்து புடுங்க? சாயங்காலம் நேரம் ஆயிட்டுனா அப்படியே போட்டு போயிடாதீங்க. அரையும் குறையும் நடுவே இருந்து நட்டு கொடுத்து போவாங்க. அப்புறம் உங்களை யாரையும் கையில பிடிக்க முடியாது. மாடு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏதாவது நான் சம்பளக்கார கூட்டி தரேன் கொஞ்சம்.
ஏன்னா கோபால நீ தானே தொழிலுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் சொன்னா அதை எல்லாரும் கொஞ்சம் நேரம் வச்சு கூட்டு வந்து என்ன முந்தைய வந்திருப்போமே நாத்து புடுங்கிறதுக்கு. சரி சரி ஒண்ணும் கவலைப்படாத, சாயங்காலம் நின்னு நட்டு கொடுத்துட்டு போறேன் எவ்வளவு நேரம் ஆனாலும்.
சரிக்கா சரிக்கா, அதெல்லாம் நாத்து புடுங்க நாத்து புடுங்க.
எப்படி நாத்தெல்லாம் புடிங்கிட்டல எப்படி நட போகணும் நேரம் ஆயிட்டு குஞ்சிக்கிட்டே கிடந்த மாதிரி இருக்கு. நாத்தோனும் புடுங்கின மாதிரி இல்லையே. ஏக்கா என்ன நாத்து புடிங்க நீ என்ன நாத்த புடுங்க எப்படி சொல்லுத? ஏ எவ்வளவு நேரம் நாத்தங்காலே புடிஞ்சிட்டு கிடக்கல, சீக்கிரம் நாத்த புடுங்குங்க, நேரம் வருதா போதா. நாத்தம் வந்து நாத்தெல்லாம் கரையேத்துங்க, நீங்களும் கரையேறுங்க, வயலுக்கு நடப்போம். ஏற்கனவே நேரம் ஆயிட்டு நட்டு முடிக்க பொழுதாயிரும்.
ஒரு ஆளுக்கு எத்தனை முடி நாத்துக்கா புடுங்கணும்? எவ்வளவு முடிதான் புடுங்கிட்டே இருக்க? புடுங்கு புடுங்குன்னு சொல்லி ஒரு ஆளுக்கு எவ்வளவு முடி புடுங்கணும்னு சொல்ல மாட்டேங்கல. எவ்வளவு முடி புடுங்கி போட்டிருக்கு? ஒரு ஆளுக்கு முப்பது முடி நாத்து புடுங்க. நாத்து நிறைய வச்சு கட்டுங்க, குறைய வச்சு கட்டாதீங்க. குறைய வச்சு கட்ட அப்புறம் நடுவைக்கு நாத்து காணாம போயிடும். மறுபடியும் நாத்தாங்கன்னா தான் நாத்து புடுங்க வேண்டியதா இருக்கும். கெட்டுத முடிய நிறைய நாத்து வச்சு கட்டுங்க. அப்படின்னா அங்க நட்டுட்டு வீட்டுக்கு போக முடியாது. அப்புறம் இங்க தான் நாத்தாங்க தான் வரணும் நாத்துக்கானா.
ஏ அப்ப எவ்வளவு நேரம் நாத்து புடுங்க, குறுக்கெல்லாம் வலிக்கு, வெயில் வேற என்ன வெயில் அடிக்கு, தண்ணி வேற சுடுது. ஏன் முடி யாராவது எண்ணி பாருங்க, முப்பது முடி புடிங்கிட்டானா நீ? அப்ப நான் கரைக்கு போற வரப்புக்கு போனேன், எனக்கு குறுக்கெல்லாம் ரொம்ப வலிக்கு.
அவ முடியும் அவ என்னங்க என்ன அடுத்த ஆள் முடியறதுக்கு நாங்களாம் வந்திருக்கோம். எங்க முடி பிற யார் என்ன எங்களுக்கு யார் நாத்து புடுங்கி தரேன்? நீ நாத்து புடுங்க வர எனக்கு நான் முடியும் எண்ணுவேன்.
ஏ அப்ப என் முடிய நானே எண்ணிட்டு தான்ப்பா, எனக்கு நாத்து புடுங்க யாராவது என் முடிய புடுங்க எனக்கு பெண்டு கலந்து பத்தி உனக்கு வர முடிய நாத்து வந்து புடுங்கி தரேன், கனவுல கண்டுட்டு இரு. நாங்க தான் வயசான ஆளுக்கு குனிஞ்சு கிடந்து ரொம்ப நேரம் புடுங்க முடியாது, குறுக்கலிக்கு சொல்லலாம். நீங்க போற இலை வெட்டதால உங்களுக்குமா குறுக்கலிக்கு நல்ல ரெண்டு ரேட்டு வேகமா பிடிங்க, புடுங்க புடுங்கன்னு புடுங்கலாமே. என்னத்த புடுங்க என்னத்த தொலைக்க, கை காலெல்லாம் அப்படியே ஒரு வலி வலிக்கும். வீட்டுலனா புருஷன் தானே தாங்க முடியல, கஞ்சி நல்லா கறி நல்லான்னு சண்டைக்காரன். இங்க கொத்து வேலைக்கு இருந்தா இங்க நாத்து புடுங்க நாத்து புடுங்க நீங்க வேற சொல்லிதல, என்னதான் செய்ய சரி.
அது என்ன இப்பவே சலிப்பாயிட்டு இன்னும்லாம் காலம் கிடக்கு வாழறதுக்கு இப்பவே சலிப்பாயிட்டா?
சரி சும்மா கதை பேசிட்டே இருக்காங்க. நாத்த பூரா அங்க வரப்பு கரையாத்துங்க, பிறகு அந்திக்கு வீட்டுக்கு போக பொழுது அடைஞ்சிர பிறகு புருஷன் வேற சண்டைக்கிறான், கஞ்சி காய்க்கல கஞ்சி காய்க்கல இவ்வளவு நேரமா நட்டுட்டு வரேன்னு சண்டைக்கிறவான். சீக்கிரம் வரப்புக்கு பூரா நாத்த பூரா கரையாத்துங்க. நேத்து எல்லாரும் கோபாலே சமக்க விடாதீங்க. சின்னதா இருந்தா கோபால சமக்க விடுவால, சமக்க சம்மதிப்பால பஸ். சின்னதா இல்லைன்னாலும் கோபால் தலையில ஏத்தி விடுதேல. ஆளுக்கு ரெண்டு முடி கையில தூக்கிட்டு வாங்க. கோபால் எவ்வளவு நேரம் சம்மதி தலையை வாங்கி இங்க.
அவரே முடி அவரே தூக்கிட்டு வாங்க. கோபால் எவ்வளவு நேரம் செமப்பா, நீங்க அப்புறம் கை ஆட்டிட்டு தானே வாரேன். ஆளுக்கு ரெண்டு முடி தூக்கிட்டு வாங்க, வந்துரும். பத்து முடி அங்க வந்துரும்.
சரி சீக்கிரம் செமங்க செமங்க, நேரம் அது நேரம் அதை போய் நடுவே போடுவோம். வாங்க வாங்க போவோம் சீக்கிரம்.
அட பாவி மட்டும் எல்லாரும் அங்கேதான் நின்று கூடி கூடி பழக்கூடாதா? ஒருத்தி ஒரு நாத்தான கையில தூக்க மாட்டேங்க. நீ நம்ம எத்தனை தடவை அங்கேயும் அலைய போறோமோ தெரியலையே. சரி நமக்கு வேற வயல் நட வேண்டியதா இருக்கு மாதிரி என்ன சொல்ல, ஏதாவது சொன்ன மாதிரி நடந்துக்கு வர மாட்டோம் பாரு. ஒண்ணும் சொல்லக்கூடாது. வயல் நடுற வரைக்கும் வாயே திறக்கூடாது நம்ம.
ஏ கோபாலு நாலு எட்டுல அங்க வயல கொண்டு போட்டுட்டு வராண்டமா நாத்து தூக்க இங்கனே பதி வைக்க ஏன் டக்கு புக்குன்னு நட. ஏ வயசான ஆள் மாதிரி இங்கனே பதி வைக்காத. ஆம்பளை ஆள்தால டக்குன்னு ஒரு எட்டுல அங்க கொண்டு அள்ளி போட்டு மாதிரி வராண்டமா பதி வச்சு தலையாத நேரம் அது நாங்க வர நடுவைக்கு வேற நட போகணும். சீக்கிரம் எட்டி நட. சரி சரி சீக்கிரம் நாத்த பரத்துங்க. வயல் முழுக்க நம்ம நடதுக்கு ஆரம்பிப்போம். இப்படி நின்னுகிட்டு இருந்தா நேரம் வருதா போதா?
அவன் நடுவைக்கு நேரம் அவன் நாத்த பூரா பரத்துங்க, பரத்தி சீக்கிரம் நட ஆரம்பிங்க.
ஏ கோபால பஸ்மி கூரை வச்சு போடு. அவ நாத்த அவ பரத்துவா, அப்புறம் நட ஆரம்பிச்சிருவா. அப்புறம் ஒன்னதான் கூரை வைக்கணும்னு ஒன்னு சண்டைக்கிற அப்புறம். ஏ கோபால மத்தியானம் சாப்பிட என்ன வாங்கிட்டு வருவ?
ஏக்கா வடை காப்பி தானே எப்பவும் வாங்குற? வடை காப்பி தானே, என்ன வடை வேணும்னு சொல்லுங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வடை வச்சு வாங்கிட்டு வந்துடுறேன்.
கோபாலே நான் சொல்றதை நீ தப்பா நினைச்சுக்கிடாத. நான் எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி தரேன்னு சொல்லி தான் கூட்டு வந்திருக்கேன். அதனால நீ மத்தியானம் புரோட்டா இல்லைன்னா பிரியாணி வாங்கிட்டு நீ அதெல்லாம் நடுவைக்கு ரூபாய் தராண்டா, ரெண்டாவது சம்பளம் மட்டும் தந்தா போதும்.
ஏன் கோபாலு வீட்டுல கஞ்சி கறி தின்னு தின்னு புரோட்டா தின்னு தின்னு நாக்கெல்லாம் செத்து கிடக்கு. நீ பிரியாணி வாங்கிட்டு வா, சிக்கன் பிரியாணி. சிக்கன் இல்லைனாலும் பரவாயில்ல, பிரியாணி வாங்கிட்டு வந்து சேரு.
சிக்கன் பிரியாணி ஏன் வந்து அந்த காலத்துல மட்டன் பிரியாணி வாங்கிட்டாங்க. மட்டன் பிரியாணி நல்லா இருக்கும் சாப்பிடறதுக்கு.
நல்லா வாட்டா மாதிரி இருந்துட்டு ட்ரம் மாதிரி இருந்துக்கிட்டு இவளுக்கு மட்டன் பிரியாணி மட்டன் பிரியாணி சிக்கன் கொடுத்தா சிக்கன் திங்க மாட்டீங்க. மட்டன் தின்னு தின்னு பெருத்து போய் கிடக்க. ஒன்னு அறுத்ததான் இப்ப பிரியாணி போடணும். வாயை முட்டு கடை.
எந்த பிரியாணி இருந்தாலும் என்ன, நான் பிரியாணி தந்தாலும் நல்லா திம்பேன். உன்னை பார்த்தாலே தெரியுது நீ நல்லா திம்மல தின்னு தின்னு உருளைக்கட்ட மாதிரி இருக்க.
சரி சரி பேசிட்டே இருக்காதீங்க, சீக்கிரம் நடுவே ஆரம்பிங்க, நேரம் வருதா போதா.
சரி கோபால, நல்ல கடையா பார்த்து நல்ல பிரியாணி பார்த்து வாங்கிட்டு வா. நல்லா சாப்பிட்டு பார்த்து பிரியாணி நல்லா இருக்கான்னு பார்த்தா இந்த சும்மா சவுட்டு மணிக்கு வாங்கிட்டு வந்துடாத பிரியாணின்னு சொல்லிட்டு. நாங்க அதுக்குள்ள நட்டு முடிச்சு கரையேறி இருக்கோம் பிரியாணிக்காண்டி.
பிரியாணி கடைக்கார என்ன பிரியாணி இருக்கு?
என்ன கோபால ஒரு நாள் இந்த பக்கம் வர மாட்டேன், இன்னைக்கு என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கா? கூப்பிட்டா கூட அந்த பக்கம் திரும்பி பார்க்க மாட்டே, திரும்பி பக்கம் போய் வீட்டுல ஏதாவது விசேஷமா? என்ன விசேஷம் ஒண்ணு சொல்லலையே.
வீட்டுல ஒண்ணு விசேஷம் இல்ல, வயல்லைக்கு நடுவே நட வந்தவங்களுக்கு ரெண்டு வடை வாங்கி கொடுத்தா தின்னு அவ்வளவு பாட்டில் போகலாம். இப்ப என்னடா பிரியாணி வாங்குறாங்க, பிரியாணி வாங்கி கொடுத்தா நட வருவாங்க. அந்த மாதிரி எழுச்சியா வயல் வேற நட வேண்டியதா இருந்தா பிரியாணி வாங்க வந்திருக்கேன்.
என்னப்பா பிரியாணி வேணும்? சிக்கனா மட்டனா ஹைதராபாத் பிரியாணி இல்ல பாஸ்மதி அரிசி பிரியாணியா? என்ன பிரியாணி வேணும் உனக்கு?
ஏதாவது குறைஞ்ச விலையில பிரியாணி இருக்காப்பா, அந்த பிரியாணி தாப்பா. வடை டீனா முப்பது ரூபா இருபது ரூபாய்க்குலாம் முடிஞ்சிடும். இது எவ்வளவு நேரம் நிக்க போதோ தெரியலையப்பா.
இல்லாம வெறும் பிரியாணி மட்டும் தட்டுமா? அதுனா நாற்பது ரூபாய்க்குலாம் முடிஞ்சிரும் பாத்துக்க. நீ என்ன சொல்லுது, அப்படி தட்டா?
எப்ப கறி இல்லாத பிரியாணி குஸ்தா நிக்கிறது அப்ப எங்களுக்கு அவ்வளவு திங்க மாட்டாளப்பா. கறி இருக்க பிரியாணியை தாப்பா. என்ன கோபாலு பிரியாணி கடை பக்கம் நிக்க தெரியாம இந்த கடை பக்கம் நிக்கியா? ஒரு நாள் இந்த பக்கம் வர மாட்டேன், இன்னைக்கு அதிசயமா இருக்குது நிக்க. பொண்டாட்டி வீட்டுல சோறு பங்கலையா? சின்னதாக்கி வாங்கிட்டு போகணும்னு வந்திருக்கியா? சரி சரி வாங்கிட்டு வாங்கிட்டு போ. ஏன் சும்மா இருங்க, ஏன்னா சின்னதாக்கி பிரியாணி வாங்க வரல, நடுவே பிரியாணி வாங்க வந்திருக்கேன். அவளுக்கு தெரிஞ்சு ஆடான்னு ஆடிப்படுவா. எனக்கு வாங்கி அவளுக்கு வாங்கி கொடுத்துருவேன். சண்டை தானே சண்டை போட்டு வாங்க சொல்லிவிடாதீங்க.
எல்லாம் நடுவேல பிரியாணி கொடுத்தா நமக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்? சம்பளம் எப்படி கொடுக்க? சம்பளம் கொடுத்தா பிரியாணி வாங்கி கொடுத்தா என்னெல்லாம் சொல்றது நீ? எதுக்கு நடுவேலுக்குலாம் வாங்கி கொடுக்கல? அப்படி வாங்கி கொடுக்கணும் என்ன சாத்திரமா?
அந்த காலத்துல வெயில் ரொம்ப அடிக்கணும் ஐயா பானு ஒரு கிணத்துக்காரன் மோர் வாங்கி கொடுத்துருக்கான். சரி வெயில் ரொம்ப அடிக்க சரி கூலிங்கா குடிக்கட்டுமே ரசம் வாங்கி கொடுத்துருக்கானுவா. ரசம் வாங்கி கொடுத்தா நடவரும் நடவரும் அவன் வாங்கி தந்தா இவன் வாங்கி தந்தா சொன்னானுவா. சரி கடைசியில மாதிரி புரோட்டா வேணும்னாலுவா. சரி புரோட்டாவோட போன்னு பார்த்தா இப்ப பிரியாணி வாங்கி கொடுத்தாதான் வயல் நடுவாங்க. அந்த மாதிரி என்ன செய்ய நம்மளுக்கும் வயல் நட வேண்டியதா இருக்கு. இந்த ஆளுகிட்ட நமக்கு வேற போக்கு இல்ல, வயல் நட்டு முடிக்கணும். சரி கேட்கறதானே வாங்கி கொடுக்க வேண்டியதா இருக்கு.
சரி அந்த காலத்துல ஐயா பாவனை எவனா வாங்கி கொடுத்துருக்கான். இப்ப வாங்கி கொடுத்தாதான் நடுவாங்க. அது பிரியாணி வாங்கி கொடுத்தாதான் வயல் நடுவாங்க. அந்த விவசாய படுற பாடு யாருக்கு தெரியுது? என்ன பாடுபட வேண்டியதா இருக்கு. விவசாயம் பார்க்கறது ரொம்ப கஷ்டம் தானே. விவசாயம் பார்க்க ஆளும் கிடைக்க மாட்டேங்குது, இப்ப மழையும் வர மாட்டேங்குது. அதான் பேசாம நான் கடையை போட்டு உட்காந்துட்டேன் என் பாட்டு வியாபாரம் பார்க்கணும்னு.
ஐயா நீங்க இருக்கப்பட்டே ரூபா இருக்குன்னு கடையை வச்சுட்டீங்க. நாங்க இல்லாத பட்டே மண்ணை கலைச்சாதான் காலம் தள்ள முடியும். என்ன செய்ய மண்ணை கலைக்கலாம் எங்களுக்கு பொழப்பு இல்ல.
சரி சரி உனக்கு எத்தனை பிரியாணி பார்சல் வேணும், எத்தனை பார்சல் வேணும்னு சொல்லி நான் கட்டி வைக்கும். தள்ளி நின்னு ஆளில் வருது சாப்பிடணும்னா கடவுள போய் சாப்பிட்டு வாப்போ.
எனக்கு சாப்பாடு வேண்டாம், ஒரு பத்து பார்சல் பிரியாணி மட்டும் சீக்கிரம் கட்டி தாங்க ஐயா. விலையை கொஞ்சம் குறைச்சு போடுங்க, நான் பாவப்பட்டவன் ஐயா. சீக்கிரம் போனேன் ஐயா, வயல் நட்டு கரையேறி இருப்பா, சோத்தை கொண்டு கொடுக்கணும், சீக்கிரம் கட்டி தாரும்.
Tandoori chicken, chicken sixty five, chicken பொரிச்சது அப்படி ஏதாவது வைக்கணுமா ஏன் சொல்லியா? இல்ல முட்டை ஏதாவது வைக்கணுமா?
அடகாரே உங்களுக்கு வியாபாரம் ஆகணும்னு என் தலையில பூரா கெட்டாதையும். கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் ஒரு துண்டு கறி ஒரு முட்டையை வச்சு இலையை மடிச்சு கெட்டுமையா பார்சல. நேரம் ஆகுது, என்ன போனவே நின்று பேசிட்டு இருக்க நேரம் இல்லையா?
சரி சரி கட்டுதான் கட்டுதான், கோவப்படாத கோவப்படாத.